என்னுடைய தந்தை,
அவர் தந்தை அவங்க அப்பா தந்தா இப்ப என்ன பண்ணுகிறாரு?
என்னுடைய தந்தை தான் அமர்ந்திருக்காரு.
ஆ தெரிஞ்சு நல்லா தங்குறான், தெளிவாக தங்குறான்.
அகில தராதரமும் ஆயிரத்தெட்டு அண்டங்களும்
ஆ ஆ
மாயவன் என்று சொல்லக்கூடிய ஒருவனை தவிர முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், கிண்ணர் கிம்முனர் சித்த வித்தாளர்கள், அஷ்டதிக்கு பாலர்கள், திறமிகு முனிவர்கள், தபசு சன்னியாசிகள் அனைவரும் இரண்யேஸ்வரனே நமோ நமக என்று என்னுடைய நாமதேயத்தை சொல்லி என்னை தெய்வம் என்று போற்றி வணங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ அனைவரும் ஆ ஆ ஆ ஆமா தந்தையே, தந்தையே,
ராஜா கண்ணே பிரகலாதா, வர ராஜா உட்காரு.
காலையில் டிஃபன் எடுத்து மாதிரி என்னன்னா டிஃபன் எடுத்து மாதிரி ஸ்கூலுக்கா?
ஆ
பிறந்த நாள் வேத முதல்வர் என்னை பகவான் என்று போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ
எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்க.
பார்த்து கொண்டே இருக்கிறேன் தந்தையே.
ஷாபாஷ் ராஜா, ஒரே ஒரு முறை இரணியேஸ்வரனியே நமோ நமக என்று என்னுடைய நாமதேயத்தை சொல்றாயா ராஜா?
தந்தையே, ஆ ஆ ஹரி ஹரி நமோ நாராயணா.
அதே நாடுவாடிடாய் நாடோடி பயல தாய் ஆடமெத்த வேறு தவ செய்து உந்தாலை பெற்றது இதற்கு தானோ? மெத்த பேரு தவ செய்து உந்தாலை பெற்றது இதற்கு தானோ? இந்த பேதமதி உமக்கேனோ? இந்த பேதமதி உமக்கேனோ? பாரி சொத்த சொர்க்க மத்த பாதாள லோகமோ? பாரி சொத்த சொர்க்க மத்த பாதாள லோகமோ? துருதி மூதாடி மக்களே, கருத பகவான் எந்தாலை அட அட இது என்னடா கூட பையனே? அதே
இல்லையா?
பையா,
தந்தையே,
உன்னை பெத்து வளர்த்தது இதுதானடா?
ஐயா
என்ன தந்தையே?
தவமா தவமிருந்து உன்னை பெத்து வளர்த்தது இதுதானா?
ஒரு முறை சேர்த்து போடுறத கூட பாகல போட்டுருக்கு நமக்கு. பொந்து செப்பை சேர்த்து போடுறத கூட பாகல போட்டுருக்கு. இந்த மாதிரி புள்ளைய வளர்த்து ஏடா இது பொந்துச்சியா? ஐயா
திருமலை உட்காரு.
டேய், பரிசுத்த சொர்க்க மத்திய பாதாளம்
தந்தையே, ஆ
அனைவரும் என்னையே போற்றி துதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ
அப்படி இருக்க டேய் நாடோடி பையா, டேய் அங்க பாடுறா, பாத்தியா?
அப்படி இருக்க தந்தையே, பார்த்து கொண்டிருக்க தந்தையே.
டேய், ஆட வானுலக மன்னனை அடித்து பீடித்து வைத்த தீரச்சாலை காவ. வானுலக மன்னனை அடித்து பீடித்து வைத்த தீரச்சாலை காவ. மற்ற பேர்கள் எல்லாம் எனக்கேவ, மற்ற பேர்கள் எல்லாம் எனக்கேவ. அட பாரடா மூவாரை ஏவல் செய்யும் வரை. அட அட இது என்னடா மூல பயலே,
அட அட
அரியன்று என் முன் நின்று பிறத்தின, அரியன்று என் முன் நின்று பிறத்தின. ஆகே பிரகலாதா,
தந்தையே, தந்தையே,
வானுலக மன்னனை அடித்து பிடித்து வைத்தேன் சிறைச்சாலை காவல். மற்ற பேர்களெல்லாம் ஏவல் தொண்டு வேலை செய்து கொண்டிருக்காங்க.
உங்களுக்கு ஏவல் ஆ
பாத்தியா?
பார்த்து கொண்டிருக்கிற தந்தையே.
ஜெயம் ஜெயம் ஜெயம். நம்ம தாய்த்திர நாடு தாயின மேலான நாடு, அருமையில பெருமையில சிறந்த நாடு.
ஆ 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
இந்த கோலேரி மகா தலத்திலே நமது நட்பு கிழக்கான மாணவர் என்ன கருணா என்று சொல்லக்கூடிய பெரியார் எங்கு நடைபெற்றாலும் நம்ம நாடகம் நடைபெற்றாலும் தொலைபேசி மூலமா அறிந்து கொண்டு நம்மளையெல்லாம் கண்டுகளிக்கக்கூடிய நல்ல உள்ளம்.
ஆமா ஆமா.
பாரு, பக்கத்து ஊர்ல எங்க ஆட்டம் ஆடிக்கிறாங்க, ஆனா அதை விட்டுட்டு நம்மளை தான் பார்க்கணும் அப்படின்னு இவ்வளவு தொலை இந்த மணிக்கு ரெண்டு மணிக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறார் நமது கருணா அண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்ல நேரிலே நமது நாடக மக்கள் மீது கருணை கூர்ந்து அளித்தது நூத்தி ஒன்று ஒன்றாகும்.
ஆ ஆ
அன்னாருக்கு எல்லாம் வல்ல அண்ணன் கண்ணபிரான் சகல பாக்கியங்களை தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டு பணத்தை பெருமாட்டு பெற்று ஜெயம்.
ஆ ஆ ஜெயம் தந்தையே.
டேய்,
அரிபகை வேண்டாமையா அசுர குல சேகரா.
ஏய் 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 எழுந்துடுறா.
அரிபகை வேண்டாமையா அசுர குல சேகரா.
கருது முராகாரியை சுருதி மறைமுதனம் கருது முராகாரியை அரிசிறு புவானங்கள் ஜெயம் கொண்டாலும் அரிசிறு புவானங்கள் ஜெயம் கொண்டாலும் தந்தையே, அந்த நேரத்தில் அந்த சூரபத்மனாகப்பட்டவன் அன்னவன் என்ன செய்தான் தெரியுமா?
சொல்லையா, என்னடா செய்தாவன்?
என்னவா ஒரு பத்து என்ன செய்தான்?
சூரபத்மனாகப்பட்டவன்
ஆ
பரமனிடத்தில் சென்று,
ஆ
பத்மாசூரனாகப்பட்டவன் பரமனிடத்தில் சென்று வரம் வாங்கினான்.
ஆ சென்று ஆ என்ன
என்ன வரம் தெரியுமா? இந்த உலகத்திலே எனக்கு அழிவு என்பது இருக்கக்கூடாது.
அப்படின்னு வர வாங்கிக்கிறான்.
யார் தலையில கை வச்சாலும் அன்னவன் எரிந்து சாம்பலா போகணும் அப்படி என்று வரம் வாங்கினான் பத்மாசூரன்.
ஆ அப்படின்னு வர வாங்கிக்கிறான் பத்மாசுரன். ஆ
அப்படி அந்த நேரம்
ஆ
பரமனாகப்பட்டவர் அந்த வரத்தை அழித்து விட்டார்.
ஆ ஆ
அவர் தலையிலே கை வைக்க துணிஞ்சான்.
ஆ ஆ
அவருடைய
தள்ளி கை வச்சு பார்க்கத்தான்
சிரசிலே கை வைக்க துணிந்தான் இந்த
பார்த்தான் பத்மாசுரன்.
பத்மாசூரன்.
சரி.
அப்படி அந்த நேரம் அன்னவர் என்ன செய்தார்?
ஆ என்ன?
தப்பிக்க முடியவில்லை.
ஆ
ஓடி சென்றார்.
ஆ
ஒரு ஆலங்காய், அந்த ஆலங்காயில போய் மறைஞ்சுக்கிறார்.
ஆ ஆஹா ஆ
அந்த நேரத்தில் என்னுடைய ஸ்ரீ ஹரியாகப்பட்டவர் எப்படி வந்தார் தெரியுமா?
ஆ எப்படி எடுத்து ஆ
மோகினி அவதாரம் எடுத்து, பெண் அவதாரம் எடுத்து வந்தார்.
அந்தவன் அந்த சூரனாகப்பட்டவன் பெண் என்றால் என்னவென்றே தெரியாது.
தெரியாது.
இந்த பெண்ணை பார்த்தது உடனே அண்ணவனுக்கு மோகம் ஏற்பட்டு விட்டது.
ஆ ஆ
மோகம் ஏற்பட்ட பிறகு
ஆ
அந்த பெண்ணை, ஏ பெண்ணே, நான் உன்னை சேர வேண்டும் என்று கேட்டபோது அந்த பெண்ணாகப்பட்டவன் மோகினி அவதாரம் இருக்கக்கூடிய என்னுடைய ஆண்டவன் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
ஆ ஆ ஆ கேட்டபோது ஆ ஆ என்ன
நீயோ அசுத்தமாக இருக்க, இந்த நேரத்தில் நீ சென்று எங்கேயாவது ஸ்தானம் செய்து விட்டு வா, அதன் பிறகு நாம் இருவரும் சேரலாம்
இருக்க? ஆ ஆ ஆஹா நம்ம சேரலாம். ஆ ஆ ஆ
என்று நயத்தோடு தெரிவித்தார் என்னுடைய ஆண்டவன்.
உன்னுடைய ஆண்டவன். ஆ ஆ ஆ
அப்படி அவன் சென்றான். எந்த இடத்துலையுமே நீரே கிடைக்கல,
ஆஹா
எந்த இடத்துலையுமே
நீங்க கிடைக்கல.
நீரே கிடைக்கவில்லை.
ஆ
அப்படி செய்தார் என்னுடைய ஆண்டவன்.
ஆ
ஒரு மாட்டு குழம்பு இருக்கு.
மாட்டு கொலை பண்ணில
அந்த மாட்டு குழம்புல எவ்வளவு தண்ணி இருக்கும்?
ஒரு தம்பி துண்டு தலையில இருக்கான்.
எவ்வளவு தண்ணி இருக்கும்?
ஆ
அந்த மாட்டு குழம்புல சிறிதளவு தண்ணி தான் இருக்கு என்று என் ஆண்டவன் இடத்தில் தெரிவிக்க, அந்த ஜலத்தையாவது எடுத்து உன்னுடைய தலையில வச்சு தெளித்து கொண்டு தேய்ச்சின்னு வந்துட்டா போதும் அப்படி என்று, ஆமா என்று தெரிவித்தார் என் ஆண்டவன்.
ஆ இருக்கு. ஆ ஆ தலையில தேய்ச்சிட்டா போதும். ஆ ஆ மொத்தம் தண்ணி பண்ணு தலைக்கு. ஆ ஆ ஆ ஆ
அதே பிரகாரம் அந்த மாட்டு குழம்புல இருக்கிற ஜலத்தை எடுத்து தன் தலையில வச்சான்.
ஆ ஆ
வைத்த உடனே என்ன செய்தான்?
எஞ்சி போயிட்டாரு,
எரிந்து செந்தனலா ஆனான்.
சாமலா போயிட்டாரு.
ஆமா,
ஆஹா ஆ
அப்படி அரிப்பகை வேண்டாம் தந்தையே, உங்களுக்கு
ஏய் நாடோடி பையா, அந்த ரெண்டு புறம்போக்கு கறிகளடா பேசிக்கிற.
தந்தையே. ஆமா தந்தையே, வேண்டாம் தந்தையே, என்னுடைய வார்த்தை கேளுங்க தந்தையே.
பையா,
ஆ
மூன்று வாளுடையோன், மூன்று
ஆ மூன்று வால் உடையவன்,
பதினான்கு காலுடையோன்,
பதினான்கு கால் உடையவன்,
ரெண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் என்று சொல்லக்கூடிய கண்களை உடையவன்.
ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணு
அவன் அனாதி என்று சொல்லக்கூடிய பனாதி.
பனாதி.
நடாங்க நன்னுங்கிறது விவகாரம் அரி பற்றி.
ஆ ஆ
அவனும் எவனும் ரெண்டு பேரும் அரியும் சிவனும் ஒண்ணு.
அப்படியா?
ஆமாடா.
ஆ ஆ ஆ ஆ
டை சங்கராபுரம் என்று சொல்லக்கூடிய கஷேத்திரத்தில் இந்த ரெண்டு பொறி தூண்டு பசங்க உருவமும் அங்க இருக்குது.
ஆ ஆ ஒன்னாங்கிறாங்க.
ஒண்ணு.
ஆ
அடுத்தது சிங்கப்பெருமாள் கோயில், மெட்ராஸு பக்கம் சிங்கப்பெருமாள் நம்ம நாடகத்தை நடத்திட்டு வந்த பாரு, அங்கேயும் இந்த ரெண்டு போகிற போக்கு ஒன்னா இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
திருமயம் என்று சொல்லக்கூடிய கஷேத்திரத்தில் அங்கேயும் ஒரு ரெண்டு பேர்த்து ஒன்னாக்குது.
சேத்திரத்தில் ஆஹா
அரிய சிவனும் அறியாத வாயில
ஒண்ணு மண்ணு.
ஆதி என்று சொல்லக்கூடியவர் யாரு?
ஆ ஆதி நீ
அனாதி என்று சொல்லக்கூடிய பனாதி.
அந்த பஞ்சாயத்து பசங்க.
டை அடே டபையா என்ன கும்பிட்றா போய் அவங்கள கும்பிட்டா விட போய் கொடுவாடா உன் புத்திரியம். டேய் என்ன ஐயோ அப்படின்றிய?
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? ஐயோ ஆதினா நீங்க உன்னை தாங்க கூப்பிட்டேன்.
டேய் ஐயோ அம்மா தாடு அப்பா இப்படியா நின்னுங்களா?
பாய் மச்சான், எனக்கு போட போற எனக்கு போட போற தெரியலையே.
இப்படியே நின்னுங்க, இப்படியா நின்னுங்களா?
என்ன ஆதினா நீ தானே போற, என்ன உன்னை சொல்ல முடியும்?
டேய் அவனுக்கு ரெண்டு காலு, அவ இடபாகத்தில் இருக்கிறா பாரு. இவனுக்கு அவனுக்கு ஒற்றுமை சொல்றேன் கேள்றா.
சொல்லுங்க.
இவனுக்கு ரெண்டு காலு, இடபாகத்தில் இருக்கிறாள் அந்த பேர் பாதி, அவளுக்கு ரெண்டு காலு.
ஆ ஆ நாலு கால்.
தலை மேல உக்காந்துங்கிறா பாரு அந்த தேவடியா யாராவா,
ஆ ஆ நம்பியா சொல்லலாம்.
அவளுக்கு ரெண்டு காலு.
ஆ ஆ
ரிஷிப வாகனத்திற்கு
அது ஒரு ரெண்டு கால், ஆறு கால், இதுக்கு ஒரு நாலு கால், பத்து கால், நாலு கால்.
மானுக்கு பதினாலு காலுடையோன், மூன்று வாளுடையோன்.
ஆ ஆ மூன்று வால் எதுக்கு?
டை ரிஷிப வாகனத்திற்கு
ஆ ஒரு வால்,
மானுக்கு
அது ஒரு ரெண்டு வால்.
இந்த ஆதிசேடன் என்ற கொள்ளக்கூடிய பாம்பு அவன் கழுத்துல சுத்திக்குது, அதுக்கு மூன்று வாளுடையோன், பதினாலு காலுடையோன், மூன்று வாளுடையோன், ரெண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் என்று சொல்லக்கூடிய கண்களை உடையவன்.
ஆமா, அது ஒரு வால், அது ஒரு வால், மூன்று வாளுடைய, மூன்று வாளுடைய. ஆ ஆமா.
டை இந்த புறம்போக்கு பையன் இவங்கிறான் பாரு, பரம அவன் பேரு பாடுறாடாங்க.
ஆ ஆ ஆ
அவனுக்கு மூணு கண்ணு, மேல உக்காந்துக்கிறாள் அந்த தேவடியாளுக்கு ரெண்டு கண்ணு, அந்த பேர் பாதி இடப்பாகத்தில் இருக்கிறாள் அவளுக்கு ரெண்டு கண்ணு.
ஆ ஆ அஞ்சு கண்ணு, ஆ ஏழு கண்ணு,
அந்த ரிச்சிப வாகனத்திற்கு மானுக்கு
ரெண்டு கண்ணு, ஒன்பது கண்ணு, ஆ பதினோரு கண்ணு.
ஆயிரம் சிரமம் கொண்டது ஆதிசேடன்றான்.
ஆமா, ரெண்டாயிரம் கண்ணு, ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணு.
அப்ப ஆயிரம் தலை நாங்க எத்தனை கண்ணுக்கணும்? ரெண்டாயிரம் ஒரு பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினோரு கண்கள் உடையவன் அந்த அனாதி என்று சொல்லக்கூடிய பனாதி.
ஆமா, பண்ணாதி.
இவனுக்கு ஒற்றுமை பாடுறா.
என்ன ஏய்
இந்த டேய் சுமரா, இந்த பரம இடபாகத்தில் வச்சுக்கிறான்.
ஆ
யார?
கூத்தேரு பொண்டாட்டியா?
தேவையா பொண்டாட்டி தேவையா?
ஆ பொண்டாட்டி.
அந்த பேர் பாதிய பொண்டாட்டி வச்சுக்கிறான்.
ஆ இடபாதில் பொண்டாட்டி வச்சுக்கிறான். ஆ
இந்த புறம்போக்கு பேச்சுங்கிறான் பாரு.
ஆ
இது இவன் நினைக்கிறான் அந்த பேடி, அந்த மாயாவி, அவன் வலது பாகத்தில் வச்சுக்கிறான்.
ஆ ஆ கூத்தேரு பொண்டாட்டி பொண்டா ஆ அந்த இல்லை இல்லை.
யாரா? எங்கடா நின்னுங்கிற பையா? எங்கடா தான் பேச்சுங்கிற?
இப்போ நான் என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
வலது பாகத்தில் எவ்வளவு வச்சுக்கிறான் அவன்?
பொண்டாட்டி வச்சுக்கிறேன், இப்போ என்ன பண்ணுற நீ லட்சுமி?
அவன் எவாவா? டேய்.
இப்போ என்ன என்ன பண்ணுற?